வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு சீரும் சிறப்புமாக பிறந்தாச்சு. பொங்கல் கொண்டாட்டம் முடிஞ்சு எல்லாரும் அன்றாட வேலைக்கு போயிட்டோம். எப்பவுமே ஒரு புது வருஷம் பிறந்தா எல்லோருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். இந்த வருஷம் ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்குமா, வாழ்க்கையில மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற எண்ணம் எல்லோருக்குமே இருக்கும். நிறைய நபர்களுக்கு லைஃப் செட்டில் ஆயிடுமா, லைஃப்ல எனக்கு இந்த விஷயம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப இயல்பு. நிறைய பேர் நிறைய ரெசல்யூஷனை இந்த புத்தாண்டுல எடுப்பாங்க. அதுல சில பேருக்கு திருமண தடை இருந்துச்சு, திருமணம் ரொம்ப நாளா நடக்கல, நல்ல வரன் அமையல அப்படிங்கிற வேதனையும் ஒரு சிலருக்கு இருக்கும். நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புது வருஷத்துக்கு போய் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணும்போது நிறைய பேர் விரும்பி கேட்கறது, இந்த வருடம் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை கூட இறைவா அப்படின்னு கேட்கறது உண்டு. அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த ராசிக்கெல்லாம் எந்த லக்னத்திற்கெல்லாம் திருமணம் உறுதியாக நடக்கும், கெட்டி மேளம் உறுதியாக கொட்டும் ராசிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எது அப்படிங்கிறது தான் டீட்டெயிலா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே பார்த்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடத்திலும் சரி ஒவ்வொரு விசேஷ பலன்களும் உங்களுக்கு வாழ்க்கையில அப்படியே பொருந்துற மாதிரி நம்ம வீடியோ இருக்குன்னு எல்லோரும் நம்ம கமெண்ட்ல சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட நீங்க நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா நிறைய நபர்களுக்கு யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சாலும் நீங்க இன்ஸ்டாகிராம்ல அல்லது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதுல எல்லாம் நீங்களே ஷேர் பண்ணவும் முடியும். கமெண்ட்ல போய் உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா திருமணம். அப்ப இந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். அதோட அதிபதி மகாலட்சுமி. அப்ப ஜெய் மகாலட்சுமின்னு கமெண்ட்ல போடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் சேர்த்து பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்துல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அர்ச்சனை செய்யப்படும் இலவசமாகவே. அந்த அர்ச்சனை செய்யற வீடியோவும் நம்ம சேனல்லையே நம்ம வந்து விரைவில் வெளியிடுவோம். அதையும் நீங்க பார்க்கலாம். அப்ப அந்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை நீங்க அழுத்தி இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு போட்டுடுங்க. ஏன்னா கலத்திரக்காரகன்கிறது சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி மகாலட்சுமி. இந்த அர்ச்சனை உங்க திருமண தடை நீங்கிறதுக்கு எங்க அர்ச்சனை செய்யறோம்? மகாலட்சுமி ஆலயத்துல, மகாலட்சுமி முன்னிலையில. அப்ப கண்டிப்பாக திருமண தடையை தாய் மகாலட்சுமி நீக்கி தருவாங்கிற நம்பிக்கையோடு கமெண்ட்ல நீங்க இதை பதிவிடுங்க. அந்த வீடியோ விரைவில் நம்ம சேனல்லையே ஒளிபரப்பப்படும். சரி, நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருமண தடை விலகும் ராசியில முதல் ராசி அப்படின்னா மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி குரு. அவர் நாலாம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் மாங்கல்ய ஸ்தானம்ங்கிற எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மாங்கல்ய பலம் ஏற்படும். அப்ப மாங்கல்யம் கிடைக்கும். திருமணம் நடக்கிறதுல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாங்கல்ய ஸ்தானம்ங்கிறது எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம்ங்கிறது துலாம் ராசி. அதனோட அதிபதி தான் களத்திரக்காரகனான சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் வீட்டை மங்களகாரகன், பரிபூர்ண சுபகிரகம், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகமுமான குரு பார்ப்பதால் உறுதியாக திருமணம் நடைபெறும். அடுத்த ராசி தனுசு. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண தடை விலகிடும். ஏன்னா களத்திரஸ்தானம்ங்கிறது ஏழாம் இடம். உங்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது மிதுன ராசி. மிதுன ராசியில் மே மாதம் குரு போய் அமர்ந்து அங்கிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் தனுசு ராசியை பார்ப்பார். அப்ப பரிபூரண சுப கிரகம், ஒரு மங்களத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் அவர் களத்திர ஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கும் பொழுது தேடிய வரன், விரும்பிய வரனை உங்களுக்கு விரைவில் கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். உங்களுக்கு விரும்பிய வரனும் நீங்கள் எதிர்பார்த்த வரனும் விரைவில் உங்கள் வாசல் கதவை தட்டும் ஒரு அரிய வாய்ப்பை குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படுத்தி தருவார். அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு வரார். நான் எப்பவும் சொல்றதா, அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அந்த அஞ்சாம் இடத்தில் அமரும் குரு பகவான் யோக பார்வைன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்க ராசிக்கு குரு பார்வை கிடைக்குது. இன்னொன்னு, உங்க ராசிக்கு பதினோராம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஆசை நிறைவேறும் இடம்னா உங்களோட திருமண ஆசை நிறைவேறிவிடும். அந்த பதினோராம் இடம் தனுசு ராசி குருவின் வீடே. அப்ப தன் வீட்டையே குரு பார்க்கிறார். குரு திருமணத்திற்கான ஒரு மங்கள நிகழ்வை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் உங்க ராசியையும் உங்களோட பதினோராம் இடத்தையும் பார்ப்பதால் திருமணம் உறுதியாக நடைபெற்றுவிடும். திருமண தடை, திருமண தோஷம், களத்திர தோஷம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வரன், சிறப்பான ஒரு வரன், உங்க வாழ்க்கையை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான வரன் இந்த வருடம் உங்களுக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மே மாதம் வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் தான் குரு பகவான் இருக்கிறார். அப்ப ஏழாம் இடம்ங்கிறது களத்திர ஸ்தானம். விரைவில் திருமணம் நடக்கக்கூடியது. இந்த ஆண்டு முதலிலேயே திருமணம் யாருக்கு நிச்சயமாகும்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு. அப்ப உங்களோட திருமண வரன் பார்க்கும் முயற்சிகளை நீங்க ஜாதகம் கொடுத்த இடத்துல எல்லாம் ஃபீட்பேக் வாங்குறதெல்லாம் இப்ப ரொம்ப அவசியம். வேலைகளை எல்லாம் சற்று ஒதுக்கி வச்சுட்டு வரன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக நேரம் செலவிடணும், மெனக்கெடணும். மெனக்கெடல்ங்கிறது அதிக சிரத்தையோட அதிகமான உழைப்பை போடக்கூடிய விஷயத்துக்கு தான் மெனக்கெடல்னு சொல்லுவோம். அந்த மெனக்கெடலை இந்த வருடத்தில் மே மாதம் வரைக்கும் நீங்க செலவிட்டால் உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை இந்த வருடம் மே மாதத்திற்குள் வரும். வரன் நிச்சயதார்த்தம் இது எல்லாமே இந்த ப்ராசஸ் எல்லாம் மேவுல முடிஞ்சிடும். முகூர்த்தத்தை மேவுக்கு அப்புறம் கூட நீங்க வைக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருமணம் உறுதியாக நடக்கும் ராசியில் அடுத்தது நம்ம பார்க்கிறது துலாம் ராசி. இவ்வளவு நாள் துலாம் ராசிக்கு உங்களுக்கு குரு பார்வை இல்லை, வியாழ நோக்கு இல்லை. இந்த வருடம் மே மாதம் வியாழ நோக்கு ஏற்பட்டுவிடும். ஏன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரார், மிதுன ராசியில் அமர்கிறார். அங்கிருந்து உங்க ராசியையும் பார்க்கிறார். உங்க ராசிக்கு மூணாம் இடமான தனுசு ராசியையும் பார்க்கிறார். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அந்த இடம் குருவின் இன்னொரு வீடு. அதாவது குருவுக்கு ரெண்டு வீடு, ஒண்ணு மீனம், இன்னொன்னு தனுசு. அதுல தனுச இப்ப குரு பார்க்க போறார். அப்ப உறுதியாக திருமண வரன் பார்க்கும் முயற்சிகள் வேகம் எடுக்கும். அந்த முயற்சிகள் ஈஸியா பலன் தரும். வேண்டான்னு சொன்ன சில வரன்கள் கூட இப்ப உங்களுக்கு நாங்க வரன் தரோம், என் பொண்ணையோ பையனையோ உங்களுக்கு திருமணம் செய்து தரேன்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படும். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடந்துடும். ஏன்னா உங்க ராசியில குரு வந்து அமரப்போறார். உங்க ராசியில் அமர்ந்து ஏழாம் இடமான தனுசு ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் குரு பார்ப்பார். அந்த ஏழாம் இடம் குருவின் வீடு. அப்ப குருவின் வீட்டையே குரு பார்க்க போறார் உங்க ராசியில அல்லது உங்க லக்னத்துல அமர்ந்து. உறுதியாக திருமணம் நடந்துவிடும். விரும்பிய வரன், இழுபறியான வரன், ஏற்கனவே ஏதாவது ஒரு காரணத்துல பெண்டிங்ல இருக்கு, அப்புறம் சொல்றேன் அப்புறம் சொல்றேன்னு சொன்ன வரன் வீட்டுல இருந்து உங்களுக்கு சாதகமான பதில் வரும். இந்த வரன் நமக்கு அமைஞ்சா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சு எதிர்பார்த்து ஏமாற்றத்தோடு இருந்த சில வரன்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல பதில் வரும். அதுல எது சிறந்ததுன்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியும் மிதுன லக்னமும் கட்டாயம் பெறுவார்கள். அடுத்தது ரிஷப ராசி. மே மாசம் வரைக்கும் உங்க ராசியில தான் குரு அமர்ந்திருக்கிறார். உங்க ராசி அதிபதி தான் களத்திர காரகன், திருமணத்திற்கான கிரகம். உங்கள் ராசி அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப அந்த இடத்துல குரு அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட களத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு களத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் களத்திர காரகன் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் ரிஷப ராசிக்கு இந்த மே மாதத்திற்குள் திருமணம் உறுதியாயிடும். திருமண நிச்சயதார்த்தம் நடந்துடும், பேச்சுவார்த்தை முடிவடைஞ்சிடும். மேவிற்கு பிறகு கூட திருமணம் வச்சுக்கலாம். ஆனா வரன் பார்க்கிற நிகழ்வு மே மாதத்திற்குள் உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும். இறுதியாக மேச ராசி மேச லக்னம். மேச ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது துலாம் ராசி. அந்த துலாம் ராசி தான் களத்திர ஸ்தானம். களத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன். அது களத்திர காரகனோட சொந்த வீடு. உங்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான், களத்திர காரகனும் சுக்கிரன் தான். அந்த ஏழாம் இடத்தை குரு மே மாதத்திலிருந்து பார்ப்பார். அப்ப கலத்திர ஸ்தானத்திற்கும் கலத்திர காரகனுக்கும் குரு பார்வை கிடைப்பதால் இந்த வருடத்தில் மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு உறுதியாக திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கலையே, ஏழரை சனி தொடங்குதே, எந்த கவலையும் வேண்டாம். ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம். அஷ்டம சனியில தான் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதுலயுமே அஷ்டம சனியில சில கிரக அமைப்பு சில தசாபுத்தி சாதகமாக இருந்தா அவர்களும் திருமணம் செய்யலாம். அப்ப ஏழரை சனி தொடங்குதுங்கிற கவலை வேண்டாம். பல பேருக்கு குறிப்பாக மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வருடத்தில் கிடைக்கும். நான் சொன்ன இந்த ராசிகள் எல்லாவற்றிற்குமே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படுது. அப்ப வேற ராசிக்கெல்லாம் திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் வேண்டாம். வேற ராசிக்காரர்கள் நான் சொன்ன லக்னத்தில் பிறந்திருந்தா அவங்களுக்கு திருமணம் அமையும். உங்களுக்கு ஏழாம் இடத்தின் தசையோ புத்தியோ ஏழாம் இடத்தில் சுக்கிரனோ குருவோ அமர்ந்திருந்து அல்லது கோச்சாரத்தில் அமர்ந்திருந்து அல்லது குருவின் பார்வை உங்கள் ராசி லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் பட்டால் உங்களுக்கும் திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கி உங்களுக்கும் இந்த ஆண்டு கெட்டி மேளம் கொட்டும். அப்ப உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கிட்டையும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நான் சொன்ன ராசியில நம்ம இல்ல, இந்த லக்னத்துல இல்ல, அப்ப நமக்கு கல்யாணம் ஆகாதுன்னு தயவு செய்து முடிவுக்கு வராதீங்க. உங்களோட ஏழாம் இடத்தின் தசையோ புத்தியோ ஏழாம் இடத்துக்கு குரு பார்வையோ கிடைத்தால் உங்களுக்கும் திருமணம் நடந்துரும், திருமண தடை நீங்கிடும். அதனால இந்த வீடியோ ஒரு வழிகாட்டி வீடியோ. முழுமையான பலன் உங்க ஜனனகால ஜாதகம் தான் சொல்லும். அதை குடும்ப ஜோதிடத்தையோ யார்ட்டையோ ஆய்வு செய்து முடிவெடுங்கள். கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவிடுங்க. ராசி நட்சத்திரம் தெரியலன்னா பெயரை மட்டும் பதிவிடுங்க. உங்க பெயர்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல மகாலட்சுமி முன்னிலையில உங்க பெயருக்கு திருமண தடை நீங்கிறதுக்கும் விரைவில் திருமணம் அமையறதுக்கும் விரும்பிய வாழ்க்கை துணை உங்களுக்கு வருவதற்கும் உங்க பெயர்ல அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யப்படும் அந்த வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்லையே ஒளிபரப்பப்படும். நீங்களே அதை பார்க்கலாம். உங்களுக்கு அந்த தகவல் தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு அந்த வீடியோ போடும்போது வரும், நீங்க பார்க்கலாம். திருமண தடையில பாதிக்கப்பட்ட மற்ற நண்பர்கள் உறவுக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இல்ல நம்ம யாருக்கும் ஷேர் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை யூடியூப் தானாகவே பல நபர்களுக்கு போய் காமிக்கும். அப்ப பல நபர்களுக்கும் திருமண தடை நீங்கிறதுக்கு நீங்க ஒரு காரணமா இருப்பீங்க. மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.